பட்டய குத்துகள் போல பேசுகிறவர்கள் உண்டு. பட்டய குத்துகள் போல பேசுவாங்களாம். இது என்னன்னா காயப்படுத்தும் பேச்சு, காயத்தை உண்டாக்கும் பேச்சு. இந்த பேச்சை குறித்து சங்கீதம் ஐம்பத்தி ஏழு நான்குல வாசிக்கும் போது, என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது, தீயை இறைக்கிற மனுபுத்திரருக்குள்ளே கிடக்கிறேன், அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமுமாய் இருக்கிறது. அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயம். அதாவது அவர்கள் பேசுற பேச்சுல வந்து மற்றவர்கள் என்ன செய்யப்படுவாங்க? காயப்படுத்தப்படுவாங்க. அவங்க பத்து நிமிஷம் பேசினா கூட அவங்க இருதயத்தை வேதனைப்படுத்தி காயப்படுத்துகிற ஒரு சுபாவம் அவங்க பேச்சுல இருக்கும். இன்னைக்கு சில பேருடைய பேச்சு அப்படி இருக்கா இல்லையா? குடும்பத்திற்குள்ள ஒருவரை ஒருவர் காயப்படுத்தி குத்தி அவர்களை வேதனைப்படுத்துற பேச்சுக்கள் சில வேளை வீடுகளுக்குள்ள சிலர் அறியாமலே நுழைய விட்டுறாங்க. தங்களுடைய கடுமையான சொற்களால எல்லாவற்றையும் நியாயம் தீர்த்து பேசுறதுனால அவங்க வாழ்க்கை எப்படி மாறிடுது, அவங்க வார்த்தை எப்படி மாறினா கடும் சொற்களாக மாறி காயம் உண்டாக்குகிறதாக மாறிடுது. அதுக்கப்புறமா தொடர்ந்து அவங்க அநேகர் பேசாமலே போயிடுறாங்க. சில வேளையில கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் எப்பொழுதும் எல்லாவற்றையும் என்ன செய்யறாங்க? காயப்படுத்துறாங்க. அதாவது பத்து நிமிஷம் பேசிட்டு இருந்தாலே அது சண்டையில முடியுது அப்படின்னா அது எதனால வருதுன்னா காயம். காயம் காயப்படுத்தும் போது அதுக்கு ஒரு ரியாக்ஷன் இருக்க தான் செய்யும். குற்றங்களை நம்ம சுட்டி காட்டக்கூடாதுன்னு நான் சொல்லலை. குற்றங்களை நிச்சயமா ஒரு குடும்பம் சுட்டி காட்டணும். அதாவது ஒருவன் வந்து தவறு செய்யறான் அப்படின்னும் போது ரொம்ப நல்லா செய்யறப்பா, உலகத்திலே நீ தான் சத்தியவாதின்னு பேசக்கூடாது. அஃப்கோர்ஸ் நம்ம அவங்க தவறுகளை என்ன பண்ணணும்? சுட்டி காட்டணும். ஆனா குற்றத்தை திரும்ப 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 சொன்னா அது வந்து என்ன செய்யறாங்க? அதை அவங்களுடைய காயத்தை அதிகமாக்கி புண் ஆறாத போது அது இன்னும் வேதனையும் தவறான ஒரு பின்விளைவையும் என்ன பண்ணிடும்? கொண்டு வந்துடும். நம்முடைய வாழ்க்கையில் அந்த காயப்படுத்துகிற வார்த்தைகள் வேண்டாம். காயப்படுத்துகிற வார்த்தைகளை பேசாமல் இருப்பது நல்லது. ஒருவருக்கு ஒருவர் பட்சிக்கிற ஓநாய்களைப் போல பட்சிக்க கூடாது. நீங்கள் அறுபத்தி நான்காம் சங்கீதம் இரண்டாம் முதல் வசனம் முதல் நான்காம் வசனம் வாசித்தால் அங்கே வாசிக்கிறோம், துன்மார்க்கர் செய்யும் ரகசிய ஆலோசனைக்கும் அக்கிரமக்காரருடைய கலகத்துக்கும் என்னை விலக்கி மறைத்தருளும். அவர்கள் தங்கள் நாவை பட்டயத்தை போல கூர்மையாக்கி மறைவுகளில் உத்தமன் மேல் எய்யும் பொருட்டாக கசப்பான வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள். சற்றும் பயமின்றி சடுதியில் அவன் மேல் எய்கிறார்கள். என்னவா பேசுற வார்த்தையை கூராக்கிட்டே இருக்காங்களாம். இன்னும் அதை எப்படி காரமா பேசுனா கோபம் வரும், எப்போ நமக்கு பதில் கிடைக்கும்னு இன்னும் கொஞ்சம் வார்த்தைகளை கடுமையாக்கிட்டே போறது. இது தவறு. குடும்பத்திற்குள்ள அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசாமல் நாம ஒருவரை ஒருவர் காயப்படுத்துகிற கூர்மையான வார்த்தைகளை நம்ம பேசாம இருக்க கர்த்தர் நமக்கு தயவாக கிருபை நமக்கு தர வேண்டும்.